ஆதியே துணை. அனைத்து உறவுகளுக்கும் நமஸ்காரம். இப்ப நான் உங்ககிட்ட ஒரு குட்டி கதை தாங்க சொல்ல போறேன். இப்போ கோடை விடு விடுமுறைன்றதுனால இப்போ கோடை விடுமுறைன்றதுனால வந்து ரெண்டு நண்பர்கள் வந்து அவங்க சொந்த ஊருக்கு போயிருந்தாங்க. அங்க வந்து ஒரு மாம்பழ தோட்டம் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ராமு சோமுன்றவங்க வந்து அங்க போ- அங்க போனாங்களாம். அந்த மாம்பழ தோட்டத்துக்கு போய் பார்த்து ஒரு மரத்துல இருந்து ரெண்டு மாம்பழம் கீழே விழுந்திருந்துதாம். அப்ப வந்து சோமு வந்து ராமு கிட்ட வந்து சொன்னாராம், இங்க பாருடா ரெண்டு மாம்பழம் இருக்கு, நம்ம ரெண்டு மாம்பழத்தை எடுத்து உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோமு சொன்னாராம். அப்ப ராமு வந்து ஆஹ் நேரா ஓடி போயிட்டு அந்த ரெண்டு மாம்பழத்தை எடுத்துட்டு போயிட்டு அங்க பக்கத்துலயே பம்பு செட் இருந்தது, அதுல போய் கழு கழுவிட்டு எடுத்துட்டு வந்தானாம். அப்ப வந்து சோமு சரிடா ஒரு மாம்பழத்தை குடுடா அப்படின்னு கை நீட்டினானாம். அப்ப வந்து ராமு என்ன பண்ணனா, அவனுடைய வலது கையில இருக்கிற மாம்பழத்தை கடிச்சிட்டு இடது கையில இருக்க மாம்பழத்தை கடிச்சிட்டானா. அவன் வந்து ரெண்டு மாம்பழத்தையும் கடிச்சிட்டானா. அப்ப சோமுக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்ன இவன் அவனுக்கு ஒரு மாம்பழம் எனக்கு ஒரு மாம்பழம் தானே கொடுக்க சொல்லியிருந்தேன், ரெண்டுத்துமே அவனையும் சாப்பிட்டானே, இவெல்லாம் ஒரு ஃப்ரெண்டா, ஏன் இவன் நமக்கு வந்து இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சோமு மனசுல வந்து அந்த ஒரு நிமிஷத்துல அவன் என்னென்னமோ நினைச்சிட்டானா. இப்படி பண்ணிட்டேன் இவெல்லாம் ஒரு ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி அவனுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சாம். அப்ப வந்து ரா- அப்ப வந்து ராமு வந்து ரெண்டு மாம்பழத்தை கழிச்சிட்டு அவனோட அஹ், வலது கையில இருக்க மாம்பழத்தை வந்து கையை வச்சு நீட்டினானா, இந்தா சோமு, இந்த ரெண்டு மாம்பழத்துல இந்த மாம்பழம் தான் ரொம்ப இனிப்பா இருக்கு, நீ இதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ராமு வந்து சொன்னானாம். அப்ப வந்து சோமுக்கு வந்து ரொம்ப மனசுல கஷ்டமே, அவனுக்கு அப்படியே அழுதே அழுதுட்டானா. ஏன்னா வந்து அவன் ஒரு நிமிஷத்துல வந்து அவனுடைய நண் நண்பனை நினைச்சு அவ்வளவு தப்பா நினைச்சிட்டானே, ஆனா அவன் நமக்கு வந்து நல்லது தானே பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு அவனுக்கு. சோ இப்போ இந்த கதையை சொல்லும் போது எனக்கு ஒரு நிகழ்வு தான் ஒண்ணு ஞாபகம் வருது. அந்த நிகழ்வை நான் வந்து உங்ககிட்ட இப்ப சொல்றேன். ஆஹ் தெய்வத்துக்கிட்ட வந்து ஆஹ் ரெ- ரெ- ரெண்டு பேர் வ- ஒருத்தர் வந்தாரா, வந்துட்டு வந்து சொ- ஒரு பிறவி வந்து வந்துட்டு சொன்னாரா, தெய்வமே தெய்வமே இந்த மாதிரி ஆஹ் இவர் வந்து ம- மாமிசம் சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அப்ப தெய்வம் சொன்னாரா, அவன் எப்ப சாப்பிட்டா, நீ எப்ப பார்த்த அப்படி சொ- அப்படி கேட்டாராம். அப்ப அந்த பிறவி வந்து சொன்னாரா, நாங்க ரெண்டு பேர் பஸ்ல போயிட்டு இருந்தோம், அப்ப வந்து அவர் வந்து அசைவ ஹோட்டலுக்குள்ள போனாரு, நான் அதை பார்த்தேன் அப்படின்னாராம். சரி, அவன் அசைவ ஹோட்டலுக்குள்ள தானே போட்டான், அவன் எப்படி மாமிசம் சாப்பிட்டாரு எப்படி நீ பார்த்த அப்படின்னு கேட்டாராம். ஆஹ் இல்ல நாங்க உள்ளலாம் போல, ஆனா அவர் உள்ள போயிட்டு முக்கால் மணி கழிச்சுதான் வந்தாரு, அப்ப அவர் மாமிசம் தானே தெய்வம் சாப்பிட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அப்போ தெய்வம் வந்து சொன்னாங்களா, அவங்க இட்லி கூட சாப்பிட்டுருக்கலாம், இல்ல அங்க உட்காந்துட்டு கூட வந்திருக்கலாம், நீ எப்படி சொல்லுவ ஆஹ் அவன் மாமிசம் சாப்பிட்டா, நீ வந்து அவன் மேல குற்றம் கண்டுபிடிச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட ரட்சிப்பு செய்யற அவனை கழட்டி வச்சிரு, அப்புறம் அவன் கிட்ட நீ போய் மன்னிப்பு கேட்டுரு, அப்படி அவன் வந்து ஆஹ் அந்த ரட்சிப்பை அவன் கிட்ட கொடுக்க சொன்னானா நான் கொடுக்குறேன், அப்பயும் முதல்ல போய் மன்னிப்பு கேளு அப்படின்னு வந்து தெய்வம் சொன்னாங்களாம். அப்ப வந்து அவரும் என்ன பண்ணாரா, நேரா போயிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாராம். அப்புறம் தெய்வமும் வந்து அந்த ரட்சிப்பு சீராவை அவர்கிட்ட கொடுத்துட்டாங்களாம். அப்புறம் இதை பார்த்துட்டு அஹ் ஆஹ் வேற ஒருத்தர் வந்து என்ன பண்ணாரா, அவரு மா இன்னொருத்தர் வந்து இவன் வந்து மாமிசம் சாப்பிட்டாரு தெய்வமே, அது நானே என் ரெண்டு கண்ணால பார்த்தேன் அப்படின்னு சொன்னாராம். அப்ப வந்து தெய்வம் கேட்டாரா, நீ என்ன அந்த ஹோட்டலுக்குள்ள போனியான்னு கேட்டாரு. ஆமா நான் போனேன், அவர் மாமிசம் சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரா. அப்ப தெய்வம் சொன்னாங்களா, நீயும் தானே அந்த அசைவ ஹோட்டலுக்குள்ள போன, அப்ப நீ என்ன பண்ற, நேரா நல்லா சுடு தண்ணியில சுடு தண்ணியை வந்து உன் கால்ல ஊத்தி உன்னோட தோலை வந்து பிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தெய்வம் வந்து சொன்னாங்களாம். ஆஹ் அப்புறம் வந்து இன்னொரு நிகழ்வும் வந்து ஒண்ணு இருக்கு, அது நான் சொல்றேன். என்னன்னா வந்து ஒருத்தர் வந்து வந்து தெய்வத்துக்கிட்ட வந்து சொன்னாரா, இந்த மாதிரி நான் கிளம்புறேங்க தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு வாங்குற தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அப்போ தெய்வம் வந்து சொன்னாங்களா, இல்லப்பா இப்போ நீ கிளம்பாத, இப்போ வந்து திருடங்களா களவாணி பசங்களா நிறைய பேர் இருப்பாங்க, இப்ப நீ கிளம்பாத, நாளைக்கா கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு தெய்வம் சொன்னாங்களா. அவரு வந்து சொன்னாரா, தெய்வமே நீங்க இருக்கீங்க, எனக்கு என்ன பயம், நான் நல்லா தைரியமா போயிட்டு வருவேன் அப்படின்னு சொன்னாராம். அப்ப தெய்வம் சொன்னாங்க, டேய் அந்த தெய்வமே தான்டா சொல்றேன், இப்ப போவாத நாளைக்கு போ ஆஹ் அப்படின்னு ஆண்ட ஆண்டவங்க தான்டா சொல்றேன், போவாத நாளைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அவரு நீங்களே இருக்கீங்க தெய்வமே, எனக்கு என்ன பயம் சொல்லிட்டு அவர் போயிட்டாராம். போயிட்டு ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் போனதுக்கு அப்புறம் என்ன ஆச்சா, திருடங்க வந்து அவர்கிட்ட இருந்து பணம் எல்லாமே திருட்டு போயிட்டாங்களாம். அவரும் கத்துறாராம், ஆண்டவங்களே ஆண்டவங்களே சொல்லிட்டு அவரும் கத்திட்டே இருக்காராம். ஆஹ் அப்ப வந்து என்னாச்சா, அவருக்கு வந்து மனசு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா நம்ம அந்த திருடங்க வரும்போது நம்ம ஆண்டவங்களே ஆண்டவங்களே அதுதான் கத்துறோம்னா தெய்வம் வந்து நம்மளை காப்பாத்தவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சபைக்கெல்லாம் வர்றதே நிறுத்திட்டாராம். அப்புறம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு கொஞ்ச நாள் கழிச்சு வந்து தெய்வம் வந்து கேட்டாங்களாம், என்ன அவர் பேரை சொல்லிட்டு இவர் என்ன சபைக்கு இப்பெல்லாம் வர்றதே இல்லையேன்னு சொல்லிட்டு கேட்டாராம். அப்போ அங்க இருந்த ஒருத்தவங்க வந்து சொன்னாங்களா, இந்த மாதிரி அவரு திருடங்கிட்ட மாட்டிக்கும் போது அவரு உங்களை கூப்பிட்டு நீங்க அவரை காப்பாத்துறதால அவரு மனசு ரொம்ப கஷ்டமாயிட்டு இப்பெல்லாம் சபைக்கு வர்றது இல்ல தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அப்ப வந்து தெய்வம் வந்து அவரை கூப்பிட்டு, இதுக்கப்புறம் நீ அவனை பாத்தீன்னா இப்படி சொல்லு, ஆஹ் அவ அவன் வந்து என்ன ஆண்டவங்க ஆண்டவன்னு கூப்பிடும் போது நான் வெளியே வந்து என்னடா என்னடான்னு நான் கேட்டேன், ஆனா வந்து அவன் எதுவுமே சொல்லல, அதனால நான் மறுபடியும் வந்து ஆஹ் உக்காந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வம் வந்து சொன்னாங்களாம். அப்ப வந்து அவர் வந்து அவரை வந்து மறுபடியும் பார்த்து இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொன்னாராம். அப்போ அவருக்கும் வந்து ஆஹ் ஆஹ் என்ன சொல்றது புரிஞ்சிட்டு மறுபடியும் சபைக்கெல்லாம் வர ஆரம்பிச்சுட்டான். ஸோ வந்து இந்த மூணு இன்சிடென்ட்ஸ்ல வந்து என்ன தெரிஞ்சுதுன்னா, இந்த ராமு சோமு கதையில வந்து என்ன தெரிஞ்சுதுன்னா, நம்ம டக்குன்னு ஒரு உடனே வந்து ஒருத்தவங்களை வந்து நம்ம தப்பா நினைச்ச கூடாது, குற்றமும் கூறக்கூடாது, குறை காணக்கூடாது ஒருத்தவங்களை பார்த்து. அப்புறம் இந்த அந்த அந்த மாமிசம் சாப்பிட்ற அந்த நிகழ்வுலயும் வந்து அதுதான், நம்ம எதுவுமே பார்க்காம ஒரு விஷயத்த பார்த்தே நம்ம வந்து ஒருத்தவங்களை தப்பா நினைச்சிடக்கூடாது, டப்புன்னு இது பண்ணிடக்கூடாது. சோ இது எல்லாமே வந்து ஆமா என்னன்னா வந்து இந்த குறை காணும் பண்பு வந்து தெய்வத்துக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. ஆஹ் ஏன் வந்து குறை காணக்கூடாதுன்னா வந்து தெய்வம் சொல்றாங்க, நம்ம எல்லாமே வந்து தெய்வத்தோட அங்கங்கள். இப்ப நம்ம வந்து ஒருத்தவங்களை குறை காணணும்னா தெய்வத்தையே குறை சொல்ற மாதிரி, அதனால வந்து யாருமே குறை காணக்கூடாது, அது தெய்வத்துக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு தெய்வம் சொல்லுவாங்க. சோ என்ன பண்ணணும், இப்ப நம்ம வந்து தெய் இப்போ அந்த கடையில வந்து என்னாச்சு, நம்ம என்ன பண்ணணும்னா தெய்வம் சொல்படி நடக்கணும். அவர் வந்து தெய்வம் சொன்னாரு, ஆனா அவரு தெய்வமே சொல்றாரு, ஆனா அவர் என்ன பண்ணாரு, அதுபடி நடக்காம அவரா போயிட்டு திருடன் கிட்ட மாட்டிக்கிட்டாரு. சோ நம்ம தெய்வம் சொல்படி நடந்து எல்லாமே பண்ணி பண்ணா நம்ம சொர்க்கபதி வாழ்வுக்கு போகலாம். சோ நீங்களும் அதை பண்ணுவீங்கன்னு எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு. தொடர்ந்து பேசுவோம். நமஸ்காரம்.